Coimbatore to Mettupalayam road, Thudiyalur பக்கத்தில் மணிகரான்பாளையத்தில் இந்த டூ பிஹெச்கே வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு பார்த்த பிளாட்டில் வடக்கு பார்த்து இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. மூணே கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் பார்த்திங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் Buildup Area வில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. பத்துக்கு பதினாறு மெஷர்மெண்ட்டில் ஸ்பேசிஸான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் உள்ள என்ட்ரானு பார்த்திங்க அப்படின்னா பதினாறுக்கு இருபத்தி ஒன்றில் ஒரு ஸ்பேசிஸான ஹால் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் அமைக்கப்பட்ட ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா கிச்சன் கம் டைனிங் பத்துக்கு பதினாறு மெஷர்மெண்ட் வந்துருக்குங்க. டென் ஃபீட் வரைக்கும் wall tiles, counter top granite lay பண்ணியிருக்காங்க. அதுபோக பார்த்திங்க அப்படின்னா கடப்பா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பத்துக்கு பதினாறு மெஷர்மெண்ட் அமைக்கப்பட்ட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா இதில் கடப்பா கடப்பா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. Attached Toilet அமைச்சிருக்காங்க. செவன் ஃபீட் வரைக்கும் வால் டைல்ஸ் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைஞ்சிருக்குது. பத்துக்கு பத்து மெஷர்மெண்ட்டில் Kids Bedroom அமைச்சிருக்காங்க. ஸ்டேர்கேஸ் கீழே வரக்கூடிய ஏரியா பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து Attached டாய்லெட்டாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க. இந்தியன் கிளாசெட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் கால் பண்ணிட்டு பட்ஜெட் தெரிஞ்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா கமெண்ட்டில் ப்ரைஸ் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நான் பட்ஜெட் வந்து டிஎம் பண்ணி வைக்கிறேங்க. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இது மாதிரியான வீடுகள் தெரிய வரதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.